இப்போது நம்ம வந்திருக்க இடம் வந்து ஹனாய் சிட்டியோட வாக்கிங் ஸ்ட்ரீட்டு. ஆனால் இந்த இடத்துக்கு பேர் வந்து வாக்கிங் ஸ்ட்ரீட் கிடையாது, இது வந்து பியர் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா பகலில் வந்து இது ரோடாக இருக்குது, நைட் ஆகிடுச்சுன்னா ரோடை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மறித்து சேர் டேபிள் போட்டுடுறாங்க. போட்டுட்டாங்கன்னா வண்டி எதுவும் அலௌடு கிடையாது, ஆளுங்க மட்டும்தான் நடந்து உள்ளே போக முடியும். ரெண்டு பக்கமும் ஃபாரினர்ஸை பிடிச்சி உட்கார வச்சு ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த ஸ்ட்ரீட் உள்ள வண்டி எதுவுமே நுழைய முடியாது, டூ வீலர் கூட நுழைய முடியாது. ஒன்லி பப்பு மற்ற விஷயங்கள் மட்டும்தான் இங்கே.
So you want to get some ring inside, sir?
Head south.
இப்போ மணி நைட்டு வந்து 8:30 மணி தான் ஆகுது. அதனால் என்ன கூட்டம் ஏறலை. ஒரு 9 மணிக்கு மேலே வந்தோம்னா ஃபுல் க்ரௌடடாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Sorry.
It's okay. அந்த பொண்ணு ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேசுகிறேன்னு படார்னு முகத்துலேயே அடிச்சிருச்சு. பரவாயில்ல, அழகான பொண்ணுங்க கையில் அடி வாங்கினா அதிர்ஷ்டம்பாங்க. சும்மா பண்ணுக்காக சொன்னேன்.
Head north.
Okay, Crowd ஆக ஆரம்பிச்சிருச்சு.
India, food India.
ஆனால் இங்கே அநியாயத்துக்கு நம்ம ஹோஷிமின் மாதிரி கொஞ்சம் டீசெண்டாகவே இல்லை. அங்கனாச்சும் பொண்ணுங்க வந்து சைடில் நின்று கை மட்டும் தான் காட்டினாங்க. இவனுங்க வந்து கையை மட்டும் தான் என்ன பிடிச்சி இழுக்கலை, இழுத்து உட்கார வைக்கல, அவ்வளோதான் விஷயம். மேபி இது கேபிட்டல் ஆஃப் வியட்நாம் இல்லையா, நம்ம ஊரில் மெட்ரோபாலிட்டன் சிட்டின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் போல இருக்கு.
Turn left.
அதனால் அது இல்லாமல் இங்கே லோக்கல் வியட்நாமீஸ் பசங்களாம் ஒரு கேங்ஸ்டர் மாதிரியே பிஹேவ் பண்ணுறானுங்க. சேஃப் தான், பட்டு ஒன்றும் அரகண்டாலாம் பிஹேவ் பண்ணல. அவங்களோட marketing technique. Okay, end of beer ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஆல்ரெடி நைட் லைஃப் வந்து பேங்காக்லேயும் பார்த்தாச்சு, பட்டாயிலையும் பார்த்தாச்சு.